ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். நம்ம சேனலில் கேஜிபி கிராண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான புத்தம் புதிய ஒரு பிரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டு. இந்த இடம் எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு பத்தாவது நிமிஷத்தில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். இன்னும் எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Salem new bus stand five roads junction, அதுக்கடுத்து புது ரோடு, புது ரோடை தாண்டிங்கன்னா நம்ம மெடிக்கல் காலேஜ், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு அடுத்து ஸ்டீல் பிளான்ட் ஃபஸ்ட்டு கேட்டு, அதுக்கடுத்து செகண்ட் கேட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏழு ஏக்கரில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டு இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். டோட்டலாக இதில் நூற்றி இருபது வீட்டு மனைகள் இதில் நம்ம ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கோம். ஆக்சுவலாக மெயின் ரோடு முப்பத்தி மூணு அடியில் நல்லா அகலமான தார் ரோடும், கட்டோடு எல்லா ரோடுகளும் முப்பது அடி ரோடும், காம்பவுண்டுன்னு சொல்லும்போது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு அடியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம். என்ட்ரன்ஸில் கேட்டு வித் ஆர்ச்சோட சைட்டை சுற்றியோட குடியிருப்புகள் நிறைந்த ஒரு அற்புதமான ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இந்த வீட்டுமனை பிரிவை நம்ம அமைச்சிருக்கோம். இந்த இடத்துல டிடிசிபி அண்ட் ரேரா அங்கீகாரம் வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் லேண்டு இதில் வா வாங்கும்போது லேண்டை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா செவன்ட்டி பர்சன்ட் மினிமம் செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நம்ம மார்க்கெட் வேலையிலேருந்து லோன் பண்ணிக்கலாம். வீடு நீங்கள் கட்டிக்கிறீங்க, நம்மக்கிட்டே வீடு வாங்கிக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நைன்ட்டி டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரலும் நீங்கள் வீட்டு பர்ச்சேஸுக்கு நீங்கள் வந்து லோன் வாங்கிக்கலாம். ஒரு பிரீமியமான வீட்டுமனை பிரிவு. அது இல்லாமல் அந்த லொக்கேஷனில் ஸ்டீல் பிளான்ட் லொக்கேஷனில் எனக்கு தெரிஞ்சு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியான ஒரு ப்ராஜெக்ட்டு முப்பத்தி மூணு அடி முப்பது அடி ரோடு போட்டு எனக்கு தெரிஞ்ச லேஅவுட்டு இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. அது இல்லாமல் மெயின் ரோட்டு மேலே இந்த ப்ராஜெக்ட் அமைச்சிக்கிறதுனால உங்களுக்கு மேலும் வந்து ரீவேல்யூன்றது டெஃபினட்டாக நல்ல ஒரு வேல்யூவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.